சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் என்னென்ன, முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கி வாடிக்கையாளர்களுக்கான நாமினேஷன் விதியில் மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதன்படி ஒரு கணக்கிற்கு நான்கு நாமினேஷன் வரை செய்யலாம். இது அவசர காலத்தில் நிதி மேலாண்மை செய்யும் வகையில் கொண்டு வரப்பட உள்ளது. அதே போல் நாமினேஷன் செய்வது நாமினேஷன் செய்யப்பட்டவர்களை நீக்குவதற்கான விதிகளில் எளிதாக்கப்பட உள்ளது. அடுத்த அறிவிப்பாக குழந்தைகளுக்கான ஆதார் கார்டுகளுக்கான பயோமெட்ரிக் கட்டணம் ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டு இருந்தது. இந்த கட்டணம் நாளை முதல் அடுத்த ஓராண்டுக்கு கிடையாது. இதனால் குழந்தைகளுக்கான ஆதார் கார்டு அப்டேட்களை இலவசமாக மேற்கொள்ளலாம். அதே வேளையில் மற்றவர்களுக்கான பெயர், பிறந்த தேதி, முகவரி, செல்போன் எண் உள்ளிட்டவற்றின் மாற்றத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கட்டணமாக தொடர்கிறது. பயோமெட்ரிக் சார்ந்த அப்டேட்டுகளுக்கான பிங்கர் பிரிண்ட் அல்லது கண்விழி அப்டேட்டுகளுக்கான கட்டணம் ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்தாக உள்ளது. அதேபோல் ஆதாரில் முகவரி, பிறந்த தேதி, பெயர் உள்ளிட்டவற்றை ஆவணங்கள் இன்றி ஆன்லைனில் திருத்திக் கொள்ள முடியும். அடுத்த அறிவிப்பாக நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எஸ்பிஐ கார்டு வாடிக்கையாளர்கள் சில டிஜிட்டல் கட்டணங்களில் ஒரு சதவீதம் கட்டணம் செலுத்த நேரிடும். குறிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு செய்யப்படும் கட்டணங்களில் மூன்றாம் தரப்பு ஆப்ஸ் வழியாக பணம் செலுத்தினால் இந்த கட்டணம் விதிக்கப்படும். ஆனால் கல்வி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது பிஓஎஸ் மெஷின்கள் வழியாக செலுத்தினால் கட்டணம் விதிக்கப்படாது. ஒவ்வொரு மாதம் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு சில சமயங்களில் மாற்றம் செய்யப்படுகின்றன. நவம்பர் மாதத்தின் முதல் நாளிலும் வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர் விலை மற்றும் வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர்களின் விலைகள் மாற்றங்களை காணலாம். அடுத்த அறிவிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நாய் பூனைகளை வீட்டில் வளர்த்தால் அதற்கான உரிமம் பெற வேண்டும். இந்த உரிமத்தை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் பெற வேண்டும். இல்லாவிட்டால் வீடு வீடாக வரும் அதிகாரிகள் ரூபாய் ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்க உள்ளனர். அதேபோல் நாய்களை வெளியே அழைத்து செல்வோர் கழுத்து பட்டையுடன் கூட்டி செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ரூபாய் ஐநூறு ஃபைன் விதிப்பதற்கான தீர்மானம் சென்னை மாநகராட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்தது. தற்போது அந்த குழு தனது அறிக்கையை இறுதி செய்து நவம்பர் மாதத்தில் அரசுக்கு சமர்ப்பிக்கும் என்றும், இதனைத் தொடர்ந்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது குறித்த அறிவிப்பு நவம்பர் மாதத்திற்குள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக மத்திய அரசு ஊழியர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்பு நவம்பர் முப்பதாம் தேதி வரை வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு ஊழியர்கள் தங்களின் பென்ஷன் திட்டத்தை மாற்றிக்கொள்ள நவம்பர் மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த அறிவிப்பாக ஓய்வு பெற்ற மத்திய மாநில அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக தங்களின் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இதனை நவம்பர் மாத இறுதிக்குள் செய்ய வேண்டும். வங்கி கிளையின் வழியாகவோ அல்லது ஜீவன் பிரமான் போர்ட்டல் வழியாகவோ ஆன்லைனிலோ அப்டேட் செய்யலாம். தவறும் பட்சத்தில் பென்ஷன் தொகை நிறுத்தப்படும் அல்லது தாமதம் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.